அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தேங்காய், ஜீரகம், அதோட கூடவே பச்சரிசி எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 2 ஆளாக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி இருக்கும். இப்போ இந்த பச்சரிசியை வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. மூடி வச்சிடலாம். இந்த அரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், நம்மளோட அரிசி எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசியை ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊறின தண்ணியவே சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு திக்காக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இதை தண்ணி சேர்த்து நல்லா நீர்க்க கன்சிஸ்டன்சிக்கு கலக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு திக்காக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸ் பேட்டராக அரைச்சி எடுக்கணும். பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பர்ஃபெக்டாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம். இதெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்குறது சூப்பராக இருக்கும். இதோட கூடவே நான் இப்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுறேன். இந்த ரெசிபிக்கு ரொம்பவே முக்கியமாக நம்ம சேர்க்குறது தேங்காய், ஜீரகம், அதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்கெலாம் தான். அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அந்த ஜீரக டேஸ்ட்டோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூடவே வந்து நான் காரத்துக்கு 2 வரமிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு மொத்தமாக இந்த டிஃபனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், எவ்வளோ தேவையான அளவு. ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் தான் சுற்றணும், அரைச்சிடக்கூடாது. எல்லாமே அந்த திரி திரியாக எல்லா இன்க்ரீடியன்ஸும் நமக்கு தெரியணும் கோர்ஸாக. பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைக்கணும். அந்த வெங்காயம் தெரியணும், அந்த வரமிளகா தெரியணும், அந்த ஜீரகம்லாம் தெரியணும். அதனால் எதுவுமே முழுசாக அரையக்கூடாது. ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு நம்ம அரைச்ச விழுதை அப்படியே வந்து இந்த மாவில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ அது ஃபஸ்ட்டு கலக்கிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாகவே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம தேங்காய் ஜீரக தோசை அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். பச்சரிசி சேர்த்து கோகோனட் ஜீரா தோசை தான் பண்ண போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், நல்லா வாட்டரி கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே தோசை சூப்பராக வரும். ஏன்னா வெறும் பச்சரிசி போட்டனால ரொம்ப அருமையாக வரும். அதுக்கு சைட் டிஷ்க்கு நாங்கள் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து தக்காளி சட்னி, தொக்கு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தேங்காயை ஆல்ரெடி அரைச்சி வச்சிட்டோம். கூடவே தேங்காய் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கூடவே பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னியை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை சட்னியில் தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. இந்த தோசை பார்த்திங்கன்னா நம்ம மாவை அரைச்சோடனே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மாவை புளிக்க வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
தோசைக்கல்லில் எண்ணெயை தடவி ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ண மாவை நல்லா ரவா தோசைக்கு எப்படி நம்ம சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அடுப்பை வந்து இருக்கிறதுலையே லோ டு மீடியம் ஃப்ளேமில் மிதமான சூட்லேயே வச்சிட்டிங்கனாலே எல்லாம் நல்லா ரெடியாகி வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம விட்டதுக்கும் பாருங்கள், லேசாக அப்படியே கலர் சேஞ்சாகி ரெடியாகி வந்திருக்கு. எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். இந்த டிஃபன் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் டேஸ்ட்டு, ஜீரக டேஸ்ட்டு, இந்த பச்சரிசி போட்டனால அந்த ஒரு தோசையில் உள்ள அந்த கிறிஸ்பினஸ், கூடவே அந்த வரமிளகா லைட்டாக அந்த காரத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தோசை. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட தோசை வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரியே இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் பிரமாதமாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி அந்த ஒரு 4 ஹவர்ஸ் ஊறுற டைம் தான், அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அருமையான டிஃபன் ரெசிபி தயார். சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மேலாக அந்த முழுசாக அந்த வெங்காயம், தேங்காய் அதெல்லாம் முழுசாக தெரியுமோ, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைனா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.